காதல் வலையில் சிக்கிய பள்ளி கல்லூரி மாணவிகளை விபச்சாரத்தில் தள்ளிய வாலிபர். கேரளாவில் நடந்த பரபரப்பு சம்பவம். காதலிப்பது போல நடித்து பள்ளி கல்லூரி மாணவிகளை ஏமாற்றி ஜூஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து பலாத்காரம் செய்து பின்னர் அவர்களை வைத்து விபச்சார விடுதி நடத்தி வந்த வாலிபரை போலீசார் கைது செய்திருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். கேரள மாநிலம் கொச்சி எடப்பள்ளியில் உள்ள ஒரு வீட்டில் விபச்சாரம் நடப்பதாக எலமக்கரை போலீசுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து போலீசார் அங்கு நேற்று இரவு திடீர் சோதனை நடத்தியிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா வீட்டில் பாலக்காடு மாவட்டம் மன்னார்காடு பகுதியைச் சேர்ந்த அக்பர் அலி மட்டுமே இருந்திருக்காங்க. இதையடுத்து யாராவது பொய்யான தகவல் தந்திருக்கலாம் என போலீசார் கருதியிருக்காங்க. ஆனால் அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. அக்பர் அலி தான் எர்ணாகுளம் சந்திப்பில் ரயில் நிலையம் அருகே உள்ள ஒரு விடுதி கட்டிடத்தில் விபச்சார விடுதி நடத்தி வருவது தெரிய வந்திருக்கு. உடனே அக்பர் அலியை போலீசார் கைது செய்து அவர் நடத்தி வரும் விபச்சார விடுதிக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அதை தொடர்ந்து அங்கு நடத்திய சோதனையில கேரளா வட மாநிலங்களைச் சேர்ந்த 6 பெண்கள் உட்பட 10 பேர் பிடிபட்டிருக்காங்க. இளம் பெண்கள் 6 பேரும் அக்பர் அலியின் காதல் வலையில் சிக்கி விபச்சார விடுதியில் தள்ளப்பட்டவர்கள் ஆவார். இவர்கள் பள்ளி கல்லூரி மாணவிகள் ஆவார். இவர்களை காதல் வலையில் சிக்க வைத்த அலி பின்னர் ஓட்டலுக்கு அழைத்து சென்று ஜூஸில் மயக்க மருந்து கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்தார். அதன் பிறகு மிரட்டி தான் நடத்தி வரும் விபச்சார விடுதியில் அவர்களை தள்ளி விடுவார். இவரது விபச்சார விடுதிக்கு கொச்சியை சேர்ந்த பல முக்கிய பிரமுகர்கள் வந்து சென்றிருக்காங்க என்பது விசாரணையிலும் தெரிய வந்திருக்கு. அக்பர் அலியிடம் ஏராளமான இளம் பெண்கள் தங்களது வாழ்க்கையை தொலைத்திருக்காங்க. அவர் மீது போக்சோ உட்பட பல்வேறு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வருகிறாங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.